பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். முகநூல் பக்கத்தில் ஒரு வீடியோ இன்றைக்கி பார்த்தேன். அந்த வீடியோவில் முக்கிய சாராம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம்னு நினைக்கிறேன். அந்த மாவட்டத்தில் ஒரு ஆயாம்மா இறந்துடுறாங்க. அந்த இறந்த ஆயாம்மா தூக்கி கொண்டு சுடுகாட்டுக்கு புதைக்க போகும்போது அங்கே சுடுகாட்டுக்கு பாதைகள் இல்லை. அந்த நீண்ட காலமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்த அந்த பாதையை பட்டா போட்டுட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு. இப்போ வந்து அந்த பிணத்தோடு உட்காந்து போராடுறோம், எங்களுக்கு பாதை வேணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட்டு. ஸோ இந்த போராட்டத்தை அவங்க பாடியோட முன்னெடுத்த உடனே அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருவாய் வட்டாட்சியர் வராரு. அந்த ஏரியாவில் இருக்கிற காவல் ஆய்வாளர் நினைக்கிறேன், அவர் வந்திருக்காரு. ஒரு சில அலுவலர்கள் வந்து சமரச பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இந்த இந்த வீடியோ எதற்கானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு அவேர்னஸ் பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு வீடியோ தான். பட் அதில் அந்த ஊர் எல்லாம் தெரியும், பட் நான் அதை பேசலை. ஆக்சுவலி அங்கே சில சமுதாய மக்கள், ஒரு சில சமுதாய மக்களுக்கான ஒரு கான்வர்சேஷன் தான் போயிட்டுருக்கும் போல இருக்கு. ஆக்சுவலி அது நம்மளுக்கு உள்ளே என்ன நடந்ததுன்னு தெரில ஆக்சுவலி. ஆனால் சுடுகாட்டுக்கு பாதை இல்லைங்கிறது அந்த சம்பவத்தை மட்டும் நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியுது. இன்றைக்கி பிறந்தோம், ஓகே, எப்படியோ கஷ்டப்பட்டு வாழ்கிறோம். சாகும்போது கூட நம்ம கஷ்டப்பட்டு நம்மளோட பாடியை கொண்டு போய் புதைக்கணுமா, அதுக்கு கூட இங்கே சுதந்திரம் இல்லையா அப்படிங்கிற ஒரு நிலை தான் இன்றைக்கி வந்து இருக்குது. ஸோ நகர்ப்புறத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயமா தெரியாது. அரசாங்கம் நிறைய மின்மயானம் வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் தனியாக புதைக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்குது. ஆக்சுவலி அவங்க ஒரு கணக்கு வழக்கு இல்லை. இப்போ நான்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய இறப்புகள் டவுனுக்கு நான் வந்திருக்கேன். அங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பலித்தடத்துக்குலாம் சண்டை வந்ததே இல்லை மேக்ஸிமம் நான் பார்த்த வரைக்கும். பட் வேணால் மேபி இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆத்தங்கரையோ இல்லை ஒரு இடத்த பார்த்தோம்னா அரசாங்கம் வந்து தனியாகவே அதுக்கு சுடுகாடு வச்சுருக்காங்க. அங்கே பாட்டில் அவங்க கூட என்ன பண்ணுறாங்க, எரிக்கிறாங்க, இல்லாட்டி புதைக்கிறாங்க, வாட்டில் வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கிராமப்புறத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, இந்த வழியில் தான் நீ பாடியை தூக்கணும், இந்த வழியில் நீ பாடியை தூக்கக்கூடாது, இந்த வழியில் கோயில் இருக்குது நீ இங்கிட்டு போகக்கூடாது, நீ தாழ்த்தப்பட்டவன் நீ இந்த படத்தில் வரக்கூடாது, நீ உயர்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்ட இடத்துல வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து கான்வர்சேஷன் போயிட்டுருக்கும் கிராமப்புறத்தை பொறுத்த வரைக்கும். கிராமப்புறத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கம்யூனிட்டி மக்களுக்குன்னு தனி சுடுகாடு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தார்களுக்குன்னு தனி சுடுகாடு இருக்கும். இப்படி பரம்பரை பரம்பரை அந்த குடும்பத்தார்கள் அந்த சுடுகாடை தான் பயன்படுத்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிராமப்புறங்கள்லையும் பொது மயானம் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் உண்டு. சுடுகாடு இடுகாடு வந்து பொது பொதுவாகவே வைக்கணுங்கிறது விதி இருக்குது, ஒவ்வொரு கிராமத்துலேயும் இருக்குது. இப்போ எங்கள் எங்கள் ஊராட்சியெலாம் எடுத்துக்கிட்டால் பொது மயானம் என்று ஒரு இடம் இருக்குது. பட் ஆனால் அதை யாரும் அதிக அளவில் என்ன செய்கிறது இல்லைன்னா அதை பயன்படுத்துறது. ஏன் செத்தா கூட மனுஷன் சமநிலை விரும்புகிறதே இல்லை. ஆக்சுவலி அதான் உண்மையும் கூட. ச சாவில் கூட மனுஷன் சமநிலைக்கு வந்து போகிறதே கிடையாது. ஆக்சுவலி எப்படி அது நீ அவனை போச்ச இடத்துல நீ என்னை கொண்டு போய் புதைக்கலாம் அப்படிங்கிற அந்த மனநிலை தான் போயிட்டுருக்கு. நிறைய தாய் தகப்பன்மார்கள் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இப்போ தாத்தா பாட்டி மாதிரிலாம் எங்கே எங்கள் தா உங்கள் தாத்தையும் புதைக்கப்பட்டாரோ அதே இடத்துல என்ன புதைச்சிருங்க அப்படின்னு பாட்டி சொல்லுவாங்க. அதே மாதிரி பாட்டி இறந்து முன்னாடி இறந்துருந்தாங்கன்னா தாத்தா சொல்லுவார். இந்த மாதிரி நிறைய டைலாக்லாம் படத்தில் பார்த்துருப்போம். நான் ரியலாக நிறைய நானும் பார்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட்டில் போடுங்க. ஓகே, இப்போ நம்ம பாதை பிரச்சனைக்கு போகலாம். இப்போ அந்த பாதை இல்லாதனால அவங்க பாடியோட ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வந்த வட்டாட்சியர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து மனு முறைப்படி கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, நாங்கள் மனு முறை கொடு கொடுத்துருக்கோம், ஆனால் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும் பதில் கொடுத்துருக்கீங்க பாருங்கன்னு சொல்லி அந்த மனுவை வந்து அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. ஆக்சுவலி இதில் நம்ம என்ன புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு மயானத்துக்கு பாதை பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வட்டாட்சியரை சந்தித்து நம்ம மனு கொடுக்க வேண்டிய அவசியமாக இருக்குங்கிறது இதுலேருந்து ஒரு புரிதல் இருக்குது. அப்போ அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அரசுக்கு சொந்தமான நிலம் பாதையாக இருக்குது, தொடர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து ரெண்டு எடுத்து கொடுப்போம். ஆனால் கூட வந்து பட்டா மாறுதல் நடந்திருக்கு. அப்போ பட்டா மாறுதல் நடந்திருக்கும்போது நீங்கள் முதல்ல பட்டா மாறுதல் பட்டாவை கேன்சல் பண்ணுறதுக்கு நீங்கள் டிஆர் விட்ட சீராய்வு மனு போயிருக்கணும். இப்போ நாங்கள் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்டமாக டிஆர்ஓ சந்திச்சு நீங்கள் சீராய்வு மனுக்கு போயிருக்கணும்ல. அதை தாண்டி நீங்கள் பட்டாவை கேன்சல் பண்ணுறதுக்கு நீங்கள் மனு கொடுத்துருக்கணும் ஊரோட சேர்ந்து. அப்போ நீங்கள் பட்டாவை இல்லீகலாக அவங்க எப்படி வந்து மாற்றுறாங்கிறதுக்கு எவிடன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும்ல. வச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும், டிஆர் ஓட்ட அந்த பட்டாவை கேன்சல் பண்ணால் தானே உங்களுக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு அங்கே வட்டாட்சியர் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய காவல் அலுவ அதிகாரி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இதை நீங்கள் பெருசாக்க வேண்டாம், வாங்க எல்லோரும் பீஸ் கமிட்டி அமைச்சு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பீஸ் கமிட்டிக்கு அங்கே நிற்கக்கூடிய நபர்கள் என்ன சொன்னாங்க, இப்படி தான் வட்ட வட்டம் நீங்கள் பீஸ் கமிட்டி வைக்கிறீங்க, எங்கேயாவது ஒரு திடீர்னு இந்த ஊருக்குள்ளே ஒரு இறப்பு, அப்போ அந்த நேரத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து நீங்கள் பெருசாக எடுக்கிறீங்க, மற்ற நேரங்களில் இதை கண்டுக்காமல் விட்டுறீங்க. ஆகவே இந்த முறை எங்களுக்கு வந்து அதில் ஒரு கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைச்சாகணும் அப்படிங்கிறத அங்கே ரொம்ப வலிமையாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை மட்டும் நான் வீ காணொலியில் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஆக்சுவலாக இங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது முழுசாக எனக்கு தெரியாது, அதான் உண்மையும் கூட. மேபி நிறைய ஊர்களில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதவழி பிரச்சனைக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது உங்களை கூப்பிட்டு வச்சு பீஸ் கமிட்டி வைக்கிறாங்க. பீஸ் கமிட்டி வச்சு நிரந்தரமான தீர்வும் கிடைக்குது பீஸ் கமிட்டியில், இல்லை ஒரு சில தீர்வுகள் எட்டப்படாமலும் இருக்குது. அங்கே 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 நின்ற நின்னக்கூடிய ஒரு நபர் ஒரு அற்புதமான ஒரு கருத்தை வச்சார். எங்களுக்கு இந்த இந்த சுடுகாட்டுக்கு போகிறதுக்கான வழித்தடம் ஓகே பிளாக் பண்ணப்பட்டிருக்கு, ஓகே நோ ப்ராப்ளம். பட் ஆனால் அதே சமயத்தில் அரசாங்கம் எங்களுக்கு இன்னொரு இடத்த கொடுத்து சரியான வழித்தடம் இருக்கிற இடத்த கொடுங்க, நாங்கள் அதை கூட பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னாரு. அது சரியான பாயிண்ட் தான். ஸோ அப்படி கூட அரசாங்கம் என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த மாதிரி ப மக்களுக்கு வந்து எங்கே பாதை இருக்கோ அந்த பாதையில் வந்து மக்களை வந்து அந்த இறப்பை பாடி எடுத்துகிட்டு போகிறதுக்கு உதவி செய்யணும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஊர்களில் இன்னைக்கு வரைக்கும் சிக்கல்கள் இருக்குது. இதுலேருந்து நம்ம தெரிந்து கொள்கிற ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் கிராம ஊராட்சியாக இருந்தால், உங்கள் ஏரியாவாக இருந்தால் அரசுக்கு சொந்தமான மயானம் இடுகாடு சுடுகாடு எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இருக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கணும். அதாவது நிச்சயம் ஒவ்வொரு ஊராட்சியிலையும் இருக்குது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் இருக்குது பஞ்சாயத்து கட்டுப்பாட்டில். பட் ஆனால் இங்கே இருக்காங்கிறத நீங்கள் முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம். கிராம சபை போகணும் அப்படின்னா ஆர்டிஐ பயன்படுத்தி நம்ம ஊரில் மயானம் இருக்கா, எவ்வளோ அதுக்கு சுற்றளவு எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி எத்தனை இது வரைக்கும் எத்தனை பாடி வந்து புதைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயிலாம் தாராளமாக நீங்கள் தகவல் அமைச்சரத்தை கேட்கும்போது உண்மையிலே பொது மயானம் இருந்தால் அதுக்கு வழி இருக்கா, அதுக்கு வந்து வழியை கவர்மெண்ட்லாம் பதியப்பட்டிருக்கா, அந்த டீட்டெயில் எல்லாம் கேட்டிங்கன்னா நிச்சயமாக என்ன செய்வோம் அப்படின்னா அந்த இடுகாடு சுடுகாடு பிரச்சனை தீர்வுக்கான வாய்ப்பு. இதில் ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப தெளிவாக கற்றுக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, தனிநபராக இருந்து நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகும். அதே சமயத்தில் ஒரு யூனிட்டி, ஒரு ஒற்றுமை இருந்து அந்த பிரச்சனையை நீங்கள் முன்னெடுக்கும் போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அங்கே ஒரு கிராமமே கூடி தனக்கான நியாயத்தை கேட்க முயற்சிக்கும் போது தான் அலுவலர்கள்லாம் நேராக வந்து சந்திக்கிறாங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு எதுக்கோலாம் குழு அமைக்கிறாங்க. பட் ஆனால் நல்ல விஷயத்துக்கு உங்கள் ஊரில் இளைஞர்கள் சேர்ந்து சில கட்டமைப்பு, இன்றைக்கி வாட்ஸ்அப் இருக்குது, நிறைய வந்து நம்ம ஒன்று கூடுவதற்கு வெளிநாட்டில் இருக்கோம்னா நம்ம ஒருங்கிணைக்கிறதுக்கான அற்புதமான இன்றைக்கி வந்து இணையதளங்கள் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பட் இதெல்லாம் எப்படி நம்ம நேர்வழியில் பயன்படுத்துகிறோம், சரியான முறையில் பயன்படுத்துகிறோம், நம்ம ஊருக்கு அத்தியாவசியமான தேவைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு நம்ம என்ன செய்கிறோம், இதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே இந்த சுடுகாடு இடுகாடு பிரச்சனைகள் காலத்துக்கு வராத அளவுக்கு நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்கள் எழும்பி நீங்கள் எதை செய்யணும்னா ஒரு சமத்துவ நோக்கத்தோடு செயல்படணும். மனுஷன் இன்றைக்கி பிறந்துட்டோம், இறக்குறோம், என்னத்தை கொண்டு போக போகிறோம், ஒன்றுமே கிடையாதுங்க. ஜாதி மத பேதம்னு இப்படி காலத்துக்கு நம்ம வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? ஒன்றுமே இல்லை. அதாவது எல்லா மனுஷனும் இங்கே சக சமம்தான் அப்படிங்கிற அளவுக்கு தான் ஒரே ஒரே ரத்தத்தை வந்து கடவுள் நம்ம எல்லாருக்கும் ஒன்றா படைச்சிருக்காரு. எந்த மனுஷனுக்கும் நீங்கள் கையை அறுத்து பார்த்தா ரத்தம் பிளட் பிளட் வந்து ரெட்டாக தான் இருக்குது. ஸோ ஆகவே வந்து அந்த ஜாதி மனிதனுக்கு கருப்பு, இந்த ஜாதி மனிதனுக்கு ஊதா அப்படிலாம் இல்லை, எல்லா மனுஷங்களும் ஒரே மாதிரி தான் அப்படிங்கிற ஈக்குவல்ஸ். இங்கே சில பாலிடிக்ஸ் வந்து நம்மளை வந்து ஒன்றும் சேர விடாமல் சில அப்படியே எல்லாமே அப்படியே வச்சுருக்கிறாங்க. அதனால் மனிதாபிமான அடிப்படையில் இன்றைக்கி நிறைய மக்கள் வந்து அந்த ஜாதி அடிப்படையெல்லாம் இல்லை, அது உடச்சி நிறைய பேர் இன்றைக்கி சமரசமாக வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம். இதே ஜனநாயக நாட்டில் நம்ம சமரசமாக எப்போதும் நம்ம வாழ நினைப்போம். இறப்புலையெல்லாம் நான் பாதை விடுவேன், விட மாட்டேன், இந்த மாதிரிலாம் தயவுசெய்து வந்து நம்ம உறவுகள் ஒருவேளை மேபி இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் ஒருவேளை அந்த நிலையில் இருப்பீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி மனநிலை மாற்றிக்கிறீங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக எங்கள் ஊரில் ஒருத்தர் இறந்தார். அவரெல்லாம் தூக்கி கொண்டு புதைக்கிறதுக்கு எவ்வளோ க வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். உங்கள் கூட போகும்போது வயல்வெளியில் முழுக்கு முள்ளுக்காடுக்குள்ளே போய் தான் என்ன செய்கிறோம் அப்படின்னா புதைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இல்லை நீங்கள் வேறு பொதுவான ஒரு இடம் இருந்துச்சுன்னா அந்த தொல்லையெல்லாம் இருந்திருக்கே இருந்திருக்காது. ஆகவே பொதுவான இடத்தை தேடி வந்து நம்ம முதல்ல என்ன செய்யணும், அதை சரிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல இடுகாடு சுடுகாடு பிரச்சனைக்கு நீங்கள் அணுக வேண்டிய இடம் வட்டாட்சியருங்கிறது மட்டும் அந்த இது அந்த விஷயத்தில் ரொம்ப தெள்ள தெளிவு. அவங்க நடவடிக்கை எடுக்கல. அடுத்து டிஆர் நீங்கள் வந்து வச்சுனோம்னா சீராய்வு மூணு போக வேண்டிய அவசியமாக இருக்குது. இதை நீங்கள் போயிட்டீங்கன்னா போயிட்டீங்கன்னா அடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு நடவடிக்கை எடுத்து ஆகணும். அது இல்லைன்னா நீங்கள் கோர்ட்டில் போய் என்ன செய்யுங்க அப்படின்னா நீங்கள் வந்து சந்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு யூனிட்டியை நீங்கள் கிரியேட் பண்ணி நீங்கள் நேரடியாக ஒரு பத்து பேர் இருபது பேர் சந் சந்திச்சு இந்த மாதிரி எங்கள் ஊருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஆக்சுவலி வந்து இதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எடுத்து கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் போகும்போது உங்களுக்கு நிச்சயமாக பீஸ் கமிட்டி வச்சு இல்லை கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது தீர்வு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காகவே உறவுகளாகி நீங்கள் அவ கவனத்தோடும் அவேர்னஸோடும் நீங்கள் வந்து இங்கே வாழணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ ஒரு அவேர்னஸுக்கான வீடியோ தான், மற்றபடி எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சிக்கும் கிடையாது என்பதை உங்களுக்கு வந்து முழுமையாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் மற்ற உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல உறவுகள் வேறு விடம் சந்திக்கிறேன். நன்றி.